வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். பருவநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்வதில் மாணவர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். விமான நிறுவனங்களின் கட்டண நடைமுறையில் அரசு தலையிடாது என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். தமிழக சாலை பராமரிப்பு பணிகளுக்காக மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து இருநூற்று பதினான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் இருந்து ஆறாயிரத்து எழுநூறு இந்திய மாணவர்கள் பாதுகாப்புடன் தாயகம் அழைத்து வரப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஜக் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவராக பதவியேற்று இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி திருமதி திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பள்ளி மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தார். நவீன உலகில் மாணவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு பிரச்சினைகள் குறித்து குடியரசுத் தலைவர் கலந்துரையாடினார். பருவநிலை மாற்றம், உலக வெப்பமயமாதல் போன்றவற்றால் ஏற்படும் சவால்கள் குறித்தும் அவர் உரையாடினார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க மாணவர்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தினார். நாடு முழுவதும் ஒன்பதாயிரத்து எட்நூற்று அறுபத்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலான நெடுஞ்சாலைப் பணிகள் பசுமை வழித்தடங்களாக நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இவற்றில் ஐந்து விரைவு சாலைகளாகவும் இருபத்தி இரண்டு அணுகு சாலைகளும் அடங்கும் என்று கூறினார். இதற்காக நான்கு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நூற்று முப்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் சாலை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து இருநூற்று பதினான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். விமான நிறுவனங்கள் நிர்ணயிக்கும் கட்டணத்தை முறைப்படுத்துவதில் அரசு தலையிடாது என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், தற்போதுள்ள விமான கட்டண நடைமுறையில் அரசு தலையிடும் திட்டம் ஏதும் இல்லை என்று கூறினார். விமான கட்டணங்களை முடிவு செய்வதில் சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்கள் சந்தை நிலவரத்திற்கு ஏற்ற அணுகுமுறையை கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். என்றாலும் சாமானிய மக்கள் குறைந்த கட்டணத்தில் விமான பயணம் மேற்கொள்வதற்கு மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார். நாட்டின் ஐநூறாவது சமுதாய வானொலி நிலையமான அப்னா வானொலியை தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார்.
ஐஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன், மிசோரம் முதலமைச்சர் திரு லால்டுஹோமா ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பத்தாவது தேசிய சமுதாய வானொலி விருதுகளை திரு அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்தார். அப்போது பேசிய அவர், இந்த சமுதாய வானொலியின் மூலம் இப்பகுதி மக்களிடையே குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறினார். மத்திய அரசின் கிழக்கு நோக்கிய கொள்கைக்கு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக இது அமைந்திருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். இதுபோன்ற சமுதாய வானொலி நிலையங்கள் பெரிதும் பயனுள்ளவையாக இருக்கும் என்று இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறினார். தகவல் தொடர்பை வழங்குவதற்கான உறுதிப்பாட்டை நிறைவேற்றும் வகையில் இத்தகைய வானொலி நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் திரு எல் முருகன் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் நீதித்துறை உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மாநில அரசுகளுக்கு பதினோராயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு ஒதுக்கியிருப்பதாக சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேஹ்வால் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதுகுறித்து பேசிய அவர், தமிழகத்திற்கு நானூற்று முப்பத்து மூன்று கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் இதில் முன்னூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரிக்கு ஒதுக்கப்பட்ட எழுபத்து ஒரு கோடியே தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாயில் அறுபத்து ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நீதிமன்ற கட்டிடங்கள், நீதிபதிகளுக்கான குடியிருப்புகள், மின்னணு கணினி அறை உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக மத்திய அரசு நிதியுதவி அளித்து வருவதாகவும் திரு அர்ஜுன் ராம் மேஹ்வால் தெரிவித்தார். விரைவு நீதிமன்றங்கள் பற்றி குறிப்பிட்ட அவர், நாடு முழுவதும் நானூற்று பத்து சிறப்பு போக்சோ நீதிமன்றங்கள் உட்பட எழுநூற்று ஐம்பத்தைந்து விரைவு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் மூலம் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மக்களவையின் மாண்பினை உறுப்பினர்கள் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்று அதன் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவை இன்று காலை கூடியதும் கேள்வி நேரத்தின் போதும் பட்ஜெட் மீதான விவாதத்தின் போதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டதால் அவை இருமுறை ஒத்திவைக்கப்பட்டது. பிற்பகலில் அவை மீண்டும் கூடியபோது பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், உறுப்பினர்கள் அவையின் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து பேசிய மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, உறுப்பினர்கள் ஆதாரமற்ற தகவல்களை தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
பங்களாதேஷில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக அங்கிருந்து ஆறாயிரத்து எழுநூறு இந்திய மாணவர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், மாணவர்களை அழைத்து வருவதில் பங்களாதேஷ் அரசு சிறப்பான ஒத்துழைப்பை வழங்கியதாக கூறினார். மாணவர்களின் பாதுகாப்பை டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் உறுதி செய்ததாகவும், விமானங்கள் அல்லது எல்லைப்பகுதி வழியாக அவர்கள் பயணிப்பதை தூதரகம் உறுதி செய்ததாகவும் அவர் மேலும் கூறினார். பங்களாதேஷில் இயல்பு நிலை விரைவில் திரும்பும் என்று தாம் நம்புவதாகவும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். நாடு முழுவதும் மொத்தம் பதினைந்தாயிரத்து முன்னூறு மெகாவாட் திறன் கொண்ட இருபத்தோரு அணு உலைகள் அமைக்கும் பணிகள் பல்வேறு நிலைகளில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதனை தெரிவித்த அவர், நாட்டின் தற்போதைய அணுசக்தி நிறுவுதிறன் எட்டாயிரத்து நூற்று எண்பது மெகாவாட்டாக உள்ளது என்று கூறினார். வரும் இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்று முப்பத்து இரண்டாம் ஆண்டில் இந்த அணுசக்தி திறனை இருபத்து இரண்டாயிரத்து நானூற்று எண்பது மெகாவாட்டாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். சென்ற ஆண்டில் இந்தியாவிற்கு ஒன்பது கோடியே இருபத்து நான்கு லட்சம் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் வருகை தந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் இதுகுறித்து பேசிய மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், இந்தியாவிற்கு வருகை தரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதாக கூறினார். உள்நாட்டில் சுற்றுலா தலங்களுக்கான சந்தை வாய்ப்புகளை மேம்படுத்த தொழில்துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களுடன் இணைந்து அரசு செயல்பட்டு வருவதாக திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார். இயற்கை எரிவாயு மூலம் இயங்கக்கூடிய வாகனங்களின் விற்பனை கடந்த சில ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு அதிகரித்திருப்பதாக பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், சி என் ஜி அடிப்படையிலான வாகனங்கள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வரை எழுபத்தி இரண்டு லட்சத்து பத்தாயிரமாக உள்ளது என்று கூறினார். நாட்டின் பல்வேறு நகரங்களிலும் சி என் ஜி உட்கட்டமைப்பு வசதிகள் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு முறைப்படுத்தும் வாரியம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திரு சுரேஷ் கோபி தெரிவித்தார். மக்கள் நீதிமன்றங்கள் நாட்டின் மாற்று தீர்ப்பாயங்கள் மூலம் தீர்வு காணும் நடைமுறைக்கு வலு சேர்த்து வருவதாக உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா தெரிவித்துள்ளார். பாரம்பரிய நீதிமன்ற நடைமுறைக்கு அப்பாற்பட்டு வழக்குகளை தீர்ப்பதில் இந்த நீதிமன்றங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறினார். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள சிறப்பு மக்கள் நீதிமன்ற அமர்வுகளில் வழக்கு தாக்கல் செய்திருப்போர் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். ஸ்பெயின் நாட்டின் மீன்பிடி படகு ஒன்று தெற்கு அட்லாண்டிக் கடலில் மூழ்கி ஏற்பட்ட விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் நான்கு பேரை காணவில்லை. காணாமல் போனவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விளையாட்டுச் செய்திகள்.
ஜக் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஏழு, ஆறு நான்கு, பத்து ஐந்து என்ற செட் கணக்கில் சுவிட்சர்லாந்தின் டேமியன் வாங்கர், ஜகூப் பால் இணையை வென்றது. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியில் இந்தியா மகளிர் குழு பிரிவில் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பருவநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்வதில் மாணவர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். விமான நிறுவனங்களின் கட்டண நடைமுறையில் அரசு தலையிடாது என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். தமிழக சாலை பராமரிப்பு பணிகளுக்காக மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து இருநூற்று பதினான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் இருந்து ஆறாயிரத்து எழுநூறு இந்திய மாணவர்கள் பாதுகாப்புடன் தாயகம் அழைத்து வரப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஜக் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.